நண்பர்களே, தோழர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தியாகங்கள், அதனுடைய ஊழியர்கள், தலைவர்களுடைய தனிப்பட்ட தியாகங்கள் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட வேண்டிய ஒரு மிக முக்கியமான தோழர் யார் என்று சொன்னால் சப்தர் ஹாஷ்மி. சப்தர் ஹாஷ்மி என்ற பெயர் எல்லாத்துக்கும் தெரிந்திருக்கும். வீதி நாடகங்களுடைய பிதாமகர் சப்தர் ஹாஷ்மி என்று சொன்னால் அதில் மிகையல்ல. இந்திய மாணவர் சங்கத்தினுடைய ஊழியராக அவர் இருந்தார். முதல்ல செயின்ட் ஸ்டீஃபன் கல்லூரியில் BA படித்தார். பிறகு தில்லி பல்கலைக்கழகத்தில் MA படித்தார். ஜனநாட்டிய மஞ்ச், சுருக்கமாக ஜனம் என்று சொல்கின்ற ஒரு வீதி கலைக்குழுவை உருவாக்கினார். அவர் கதாசிரியர், இசையமைப்பாளர், நடிகர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஆனால் இந்த திறமைகள் அனைத்தையும் உழைக்கும் மக்களுக்காக அவர் பயன்படுத்தினார் என்பதுதான் மிக முக்கியமான அம்சம் தோழர். அவர் எங்கே வீதி நாடகம் நடத்தினாலும் சரி, அந்த வீதி நாடகத்தினுடைய தீம், அதனுடைய உட்கருத்து என்னவா இருக்கும் என்று சொன்னால் உழைக்கும் மக்களுடைய பிரச்சனையாகத்தான் இருக்கும். தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக 24 நாடகங்களை உருவாக்கி 4000 முறை அவர் அந்த நாடகங்களை நடத்தி காட்டிய ஒரு அசாத்திய திறமையாளர் சப்தர் ஹாஷ்மி. 1989 ஜனவரி 1 அன்னைக்கு காசியாபாத்தில் ஹல்லா போல், ஹல்லா போல்னா உறக்க சொல் என்று அர்த்தம், அந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது காங்கிரஸ் குண்டர்கள் அந்த குழுவை மிக கடுமையாக தாக்குறாங்க. அப்போ சப்தர் ஹாஷ்மிக்கு கடும் காயம் ஏற்படுது. அவரை மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. அடுத்த நாள் அவர் உயிரிழந்துடுறார். அவர் உயிரிழந்த பிறகு காங்கிரஸ் குண்டர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக 2 நாட்களில் அதே கலைக்குழு அவருடைய மனைவி மோலாசிரி தலைமையில் எங்கே அவரை காங்கிரஸ் குண்டர்கள் தாக்கினார்களோ அங்கே அதே நாடகத்தை, ஹல்லா போல் நாடகத்தை நடத்தி காட்டினாங்க. காங்கிரஸ் குண்டர்களுக்கு எச்சரிக்கை விட்டாங்க, சப்தர் ஹாஷ்மியை நீங்கள் கொன்றாலும் இந்த வீதி நாடகங்கள் என்பது நிற்காது என்று அன்றைக்கு செய்தியை அவங்க தந்தாங்க. அவர் இறந்த பிறகு பல அமைப்புகள் அவர் நினைவாக இன்றைக்கும் விருதுகள் வழங்கி கொண்டிருக்காங்க. உதாரணத்துக்கு சஹமத் அமைப்பு. சஹமத் அமைப்பு என்பது அவர் நினைவாக உருவாக்கப்பட்டது தான். கோழிக்கோடு நகரில் அவர் நினைவாக சப்தரஷ்மி நாட்டிய சங்கம் என்று செயல்படுது. MF Hussain மிக சிறந்த ஓவியர். அவர் சப்தரஷ்மி நினைவாக ஒரு ஓவியத்தை வரைந்து அதை ஏலம் விட்டார். $1 மில்லியன், அதாவது 8.5 கோடி ரூபாய்க்கு அந்த ஓவியம் ஏலத்தில் போனது. ஒரு இந்திய ஓவியர் வரைந்த ஓவியம் மிக அதிக விலைக்கு ஏலம் போனது என்பது சப்தரஷ்மியுடைய ஓவியம்தான். சப்தரஷ்மி கலை இலக்கிய அரங்கத்தில் வாழ்ந்து காட்டிய, உழைக்கும் மக்களுக்காக உழைத்த மிக சிறந்த கம்யூனிஸ்ட் தியாகி என்பது நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம்.